எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம Aatrelin Aatom. இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு கிருஷ்ண அவதாரை பற்றி சொல்லியிருக்கிற கதைகள் உண்மையாக, அது எதை சார்ந்து இருக்குதுன்னு இப்போ நான் அறிவியல் பூர்வமாக சொல்ல போகிறேன். நல்லா புரிஞ்சுங்க. கிருஷ்ணனோட முதல் அவதாரம் மச்ச அவதாரம். சரி, இந்த மச்ச அவதாரம் கிருஷ்ணன் உங்களுக்கு யார் சொல்லியிருப்பா? பொதுவாக இப்போது ஒரு குளத்துல நிறைய மீன்கள்லாம் இருக்குது. இந்த ஒரு மீன் தான் கிருஷ்ணனோட மீனுன்னு யார் சொல்லியிருப்பா? கிருஷ்ணன் இதுதான் கிருஷ்ண அவதாரம்னு யார் சொல்லியிருப்பா? லாஜிக்காக இருக்குதா? சரி, ரெண்டாவது அவதாரம் ஆமை. இதுதான் இந்த ஆமை தான் கிருஷ்ணனோட அவதாரம்னு யார் சொல்லியிருப்பா? லாஜிக்காக இருக்குதா? இல்லை. மூணாவது அவதாரம் வராகி, அதாவது கூர்ம அவதாரம். இந்த அவதாரம் தான் கிருஷ்ணனோட அவதாரம்னு யாருன்னா சொல்லியிருக்க முடியுமா? அது என்ன ஆதாரம்? இந்த பன்றி தான் கிருஷ்ணனோட, இதுதான் கிருஷ்ணன், இந்த பன்றி தான் கிருஷ்ணன் யாருன்னா சொல்லியிருக்க முடியுமா? இதுக்கு என்ன ஆதாரம்? இதுக்கெல்லாம் ஆதாரம் என்னென்னா, உங்கள் கருவறையில் நீ வளர்கிற தத்துவம் தான் இதுதான் ஆதாரம். கதையை அறிவியல் பூர்வமாக மறைபொருளாக சொல்லி வச்சுருக்கிறாங்க. அந்த காலத்தில் டெக்னாலஜி கிடையாது. இருக்கிற பொருளை வச்சு, இருக்கிற உயிரினங்களை வச்சு ஒரு தத்துவத்தை உருவாக்கி அதுக்கு மக்களுக்கு போதிச்சிருக்கிறாங்க. இப்போது நான் சொல்கிற கருத்தையும் இதையும் பொருத்தி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது மீன், முதல் மச்ச அவதாரம் மீன். கிருஷ்ணனோட மச்ச அவதாரம் யாருன்னா, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோட இயக்கமாக இருக்கிற ஒரு அணு, அதாவது நீ, உன்னோட டிஎன்ஏ, உன்னோட அலைவரிசை. உன்னோட அலைவரிசை எப்படி இருக்குன்னா, ஒரு தந்தைக்கிட்டேருந்து ஒரு தாய்க்கிட்டேருந்து வர உயிரணு மீன் மாதிரி தான் வளைஞ்சு வளைஞ்சு போகும். அதை குறிக்க தான் அந்த மீன் தத்துவத்தை வச்சுருக்கிறாங்க. அதாவது ரெண்டு மீன் வச்சுருப்பாங்க. சோழ கொடியில் இருக்க கூட பாருங்கள், ரெண்டு மீன் இருக்கும். புரியுதுங்களா? சோழன் கொடியா பாண்டியன் கொடியான்னு தெரில, ஏதோ ஒரு கொடி, அதில் ரெண்டு மீன் இருக்கும். அப்போது ரெண்டாவது ஆமை. இது ஆமை தத்துவம் ஏன் வச்சுருக்கிறாங்கன்னா, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் முதல் இயக்கமாக ஆ என்ற வட்டத்தில் தான் உருவாச்சு. அப்போது இது ஆமை ஏன் வச்சுருக்கிறாங்கன்னா, ஆமையோட தத்துவம் மூளை. உன்னோட மூளைக்குள்ளே தான் எல்லா ஆற்றலும் உருவாகுது, செயல்படுத்த வெளிப்படுத்த வைக்க முடியும், ஏற்பாடு பண்ணுது இந்த பிரபஞ்சம். உன் மூளை வழியாக தான் இந்த பிரபஞ்சம் இயக்குது. அப்போ அந்த மூளையை உருவாக்குறதுக்கான தத்துவத்தை தான் ஆமையாக வச்சுருக்கிறாங்க. ஆமைக்குள்ளே ஐம்புலன்கள் இருக்கும். கண்ணு, காது, மூக்கு, வாய் மாதிரி ஐம்பொறி இருக்கிற மாதிரி காலு கையெல்லாம் இருக்கும். அது உள்ள இழுத்துக்கும், வெளியே விடும் ஆமை. மூணாவது தத்துவம் பன்றி, கூர்ம அவதாரம். இந்த கூர்ம அவதாரம் என்னன்னா சுவாசம். இந்த பிரபஞ்சமே சுவாசம் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த மூளை தனிப்பட்ட முறையில் தனக்கு உண்டான சுவாசத்தை உருவாக்கி செயல்படுது. ஏன்னா பன்றி அங்கும் இங்கும் வேக வேகமாக ஓடும், அது காற்றாலைகள் வேகம். அதனால் கூர்ம அவதாரம் சுவாசம் பன்றி. நாலாவது அவதாரம் தான் 1, 2, 3, 4வது அவதாரம் நரசிம்ம அவதாரம். இந்த நரசிம்ம அவதாரத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அப்போ தான் உடலுன்ற தத்துவமே உனக்கு உருவாகுது. புரியுதுங்களா? அதுதான் நரன்னா உடம்பு. இந்த உடம்புன்ற தத்துவம் அப்போ தான் உருவாகுது. அதுதான் நரசிம்ம தத்துவமாக காமிச்சிருக்கிறாங்க. அப்புறம் குள்ள அவதாரம் வரும். குள்ள அவதாரம்னா வாமனன் அவதாரம். வாமன அவதாரம் ஐம்புலன்கள். உன் உடம்புல அப்போ தான் ஐம்புலன்கள் உருவாகுது. அந்த தத்துவத்தை சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன அவதாரம் வரும்? பரசுராம அவதாரம் வரும். பரசுராம அவதாரம்னா அந்த மூளைக்கு வால் முளைக்குது. இந்த மூளைக்கு என்ன முளைக்குது? வால் முளைக்குது. வால்லாம் என்னதுன்னா உன்னோட முதுகு தண்டு தான் வால். அது கோடாரி மாதிரி இருக்கும். மூளையும் சேர்ந்து வால் மாதிரி சேர்ந்தால் கோடாரி மாதிரி இருக்கும். அந்த கைப்பிடியும் அந்த கோடாரியும் பார்த்தா வால் மாதிரி இருக்கும். இது வந்து யார்? ஒரு முனிவர். அதாவது உருவம் எடுக்குதுன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் ஆமையிலேருந்து நரசிம்மத்துலேருந்து அதுக்கப்புறம் உருவாகுது. அந்த உடம்பு உருவாகிற தத்துவத்தை தான், உடம்புக்குள்ளே உருவாகிற கீழ்முகமாக உருவாகிற தத்துவத்தை தான் காமிச்சிருக்காங்க. உடம்பு உருவாகிற தத்துவத்தை தான் காமிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராம அவதாரம். ராம அவதாரம் யாருன்னா உன்னோட தச நாடி பிண்டங்கள் எல்லாமே உருவாகிற தத்துவத்தை தான் ராம அவதாரம். ஏன்னா சில யோகங்கள் பண்ணும்போது உடம்புல சில அதிர்வுகள்லாம் ராம்ன்ற சவுண்டு கொடுக்க தான் செய்யும். அந்த தத்துவத்தை நாடி நரம்பெல்லாம் அந்த வைப்ரேஷன் கிளம்பும். அந்த தத்துவத்துக்கு விளக்கமாக மாதிரி தான் இந்த ராம அவதாரம் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன அவதாரம் வரும்? பலராம அவதாரம் வரும். பலராம யாருன்னா வேறு யாரும் இல்லை, டா எழுத்து தான். அவர் வச்சுக்கிற கையில் வந்து ஏறுகலப்பை. ஏறுகலப்பை எதுனா உன்னோட தலையில் தமிழில் வர டா எழுத்து. டான்னா இரண்டு மூளை நடுவில் ஒரு, அதாவது துரிய சக்கரம் உருவாகிற இடம் தான் டா. இந்த இரண்டு மூளை சேர்ற இடத்த தான் டா மாதிரி குறிச்சிருப்பாங்க. அதாவது மனம் உருவாகிற இடம், மையப்புள்ளி, லெக்ரன் பாயிண்ட். இது யூனிவர்சல் என்ன சொல்லுவாங்கன்னா லெக்ரன் பாயிண்ட்டு, சமதள புள்ளின்னு அர்த்தம். அது உருவாகிற இடத்து தான் லா. இது டா. இது ஏற்கலப்பை. இது வந்து நீட்டாக கொம்பு மாதிரி வச்சுக்கிறாரு. இது சூசும நாடி வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் கிருஷ்ண அவதாரம். அதுக்கப்புறம் கிருஷ்ண அவதாரம் யாருன்னா இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்கும் உன்னோட உடல் உற்பத்திக்கு ஆகிறதுக்கு அத்தனுக்கும் சொந்தக்காரன் யாருன்னா அந்த கிருஷ்ணன். இவன் தான் துரிய சக்கரத்தில் சுழல் நின்றுக்கினே இருப்பான். இந்த கிருஷ்ணன் இன்னொரு பேர் வந்து இருட்டு கருப்புன்னு சொல்லுவாங்க. அப்போது கிருஷ்ண அவதாரம். கல்கி அவதாரம்னா நீ தான் கல்கி. ஒட்டு மொத்தமாக அந்த பிரபஞ்சம் உன்னை உருவாக்கி, இந்த கிருஷ்ணன்ற ஒருத்தன் ஒட்டு மொத்தமாக உடம்பை உருவாக்கி உன்னை வெளியே தள்ளிட்டான். வெளியே வரதுக்கு பேர் தான் கல்கி. நீ தான் பிறந்துட்ட, உன் பேர் தான் கல்கி. ஆக்சுவலாக கல்கி பிறந்தாச்சு, நீ தான் அந்த கல்கி. ஒவ்வொரு கருவிலையும் ஒவ்வொரு குழந்தை உருவாக்கி வெளியே வரது எல்லாமே கல்கி தான். அப்போது கிருஷ்ணனோட தத்துவமே உன்னோட கர்ப்பத்தில் உருவாகிற தத்துவத்தை தான் வெளிப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இது என் மனசில் பட்டது, என்னோடய ஆராய்ச்சியில் நான் கண்டுபிடிச்சது. இது சரியாக இருந்தால் ஏற்றுக்குங்க, இல்லைன்னா விட்ருங்க. நன்றி, வணக்கம்.